வணக்கம். தற்போது தமிழகத்தில் தேர்தல் முடிந்துள்ள நிலையில் தலைவர்கள் பலரும் ஓய்வெடுத்து வருகின்றார்கள். அந்த வகையில் முதல்வர் ஸ்டாலினும் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்னுடைய குடும்பத்தினருடன் ஓய்வெடுப்பதற்காக கொடைக்கானலுக்கு சென்றார். அங்கிருக்கும் ஒரு தனியார் ஹோட்டலில் ஓய்வெடுத்து வருகிறார். இந்த ஹோட்டலிலேயே காலை நேரத்தில் வாக்கிங் சென்றார் ஸ்டாலின். பிறகு பசுமை பள்ளத்தாக்கில் உள்ள கோல்ஃப் மைதானத்தில் சென்று கோல்ஃப் விளையாடினார். வழக்கமாக முதல்வர் ஸ்டாலின் எந்த ஊருக்கு சென்றாலும் அங்கிருக்கும் பொதுமக்களை கண்டு நலம் விசாரிப்பது வழக்கம். அந்த வகையில் கொடைக்கானலிலும் தான் செல்லும் பகுதியில் மக்களின் குறைகளை கேட்டறிந்தார் ஸ்டாலின். அவர்களுடன் மகிழ்ந்து உரையாடினார். இப்போது சீசன் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகளும் கொடைக்கானலுக்கு படையெடுத்துள்ளனர். அந்த வகையில் முதல்வர் ஸ்டாலினை அங்கு பார்த்ததுமே மொத்த பேரும் குதூகலமாகிவிட்டார்கள். ஆசையாக முதல்வர் ஸ்டாலினுடன் சேர்ந்து செல்ஃபிகளும் எடுத்து மகிழ்ந்தனர். நேற்றைய தினம் நட்சத்திர ஏரியில் படகு சவாரி செய்ய திட்டமிட்டிருந்தது. ஆனால் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகமாகிவிட்டதால் முதல்வரின் படகு சவாரி பயணம் திடீரென ரத்து செய்யப்பட்டது. அதனால் மாலையில் Durga Stalin மட்டும் தன்னுடைய குடும்பத்தினருடன் நட்சத்திர ஏரியில் படகு சவாரி செய்தார். அப்பொழுது அங்கிருந்த சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள், வியாபாரிகள் Durga ஸ்டாலினுடன் ஆர்வத்துடன் போட்டோ எடுத்துக் கொண்டனர். இந்த நிலையில் ஐந்து நாள் ஓய்வுக்காக கொடைக்கானலுக்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் வருகின்ற நாலாம் தேதி வரை அங்கேயே தங்குவார் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று மாலையே முதல்வர் ஸ்டாலின் சென்னை திரும்பக்கூடும் என்று தகவல் வெளியாகி வருகிறது. முன்கூட்டியே தன்னுடைய பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை திரும்ப உள்ளார் ஸ்டாலின். கொடைக்கானலில் இருந்து புறப்படும் முதல்வர் மதுரை விமான நிலையம் சென்று அங்கிருந்து பிறகு விமானம் மூலம் சென்னை வர உள்ளார். முதல்வர் ஸ்டாலினின் இந்த திடீர் மாற்றம் தேர்தல் பணியில் சரியாக களப்பணியில் ஈடுபடாதவர்கள் குறித்து ரிப்போர்ட் ஏற்கனவே ஸ்டாலின் கைக்கு சென்றுள்ளது. அது மட்டுமின்றி இந்தியா கூட்டணிக்கான அமைச்சர்களை முதலமைச்சர் ஸ்டாலின் தேர்வு செய்துள்ளதாகவும் தெரிகிறது. இதன் காரணமாகவே முதலமைச்சர் ஸ்டாலின் கொடைக்கானல் பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை திரும்ப உள்ளார்.